யார் யாரோ உங்கள் பெயரை அத்தனை உரிமையோடு கூப்பிட்றாங்க, உங்கள் பக்கத்தில் அத்தனை உரிமையோடு உட்கார்றாங்க, உங்ககிட்ட அத்தனை சிநேகிதமாய் கை குலுக்குறாங்க, உங்களோடு மணிக்கணக்காக பேசி சிரிக்கிறாங்க, உங்களை அத்தனை அக்கறையாக நலன் விசாரிக்கிறாங்க. உங்களை நினச்சதும் ஃபோனில் பேசி சிரிக்கிறாங்க. நானும் யாரோ ஒருவரை போல் அத்தனையும் வேடிக்கை பார்த்துட்ருக்கிறேன். உள்ளுக்குள் ஒரு கதறல் வலி, அது எனக்கு தான் தெரியும். இந்த பிரபஞ்ச வெளியில் உனக்கும் எனக்கும் இடையில் மட்டும் ஏன் இத்தனை இடைவெளிகள்? சிநேகமாய் பேசுவதற்கும் சிரிப்பதற்கும் கூட, ஏன் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு கூட அவ்வளவு மன உறுத்தல். உங்களோடு யாரோ பேசுகிறாங்க, யாரோ கை குலுக்குறாங்க, உங்கள் பக்கத்தில் வந்து யாரோ உட்கார்றாங்க, யாரோ நலன் விசாரிக்கிறாங்க. அந்த டைம்லாம் எனக்குள்ள எட்டி பார்க்க தான் செய்கிறது என்னுடைய தேம்பச் செய்யக்கூடிய பொறாமை.